செண்பகச் சோலையின் ஓசை சித்திரம் செவி கொடுங்கள், மனதை நிறைப்போம். குரலோசை, நான் உங்கள் ஜெயஸ்ரீ. செண்பகச்சோலையில் புதிய பகுதியாக நூற்றாண்டு கண்ட எழுத்தாளர் ரா சிதம்பரம் அவர்களின் சிறுகதைகளை ஓசை சித்திரங்களாக இங்கு கேட்கலாம். சிறுகதை ஆசிரியர் ரா சிதம்பரம் அவர்கள் சிவகங்கை மாவட்டம் மானாமதுரையின் அருகிலுள்ள மேலப்பசலை கிராமத்தை பூர்வீகமாக கொண்டவர். சிறுகதைகள், நாடகங்கள், இலக்கிய கட்டுரைகள் எனும் பரிமாண ஆக்கங்களில் பங்களித்தவர். பண்டக பொறுப்பாளராக டி ஐ மில்லர் லிமிடெடில் பணிபுரிந்த ரா சிதம்பரம் அவர்களுக்கு பசலை கிழார் என்ற புனைப்பெயரும் உண்டு. டி கே சியின் சொற்பொழிவுகள், புதுமை பித்தனின் சொல்லோவியங்கள், கல்கியின் வசீகர எழுத்துக்கள், ஆனந்த விகடன் ஆசிரியர் தேவனின் தூண்டுதல் ஆகியவையே ரா சிதம்பரம் எழுத்தாளராக உருப்பெறுவதற்கு பின்னணியாக காரணிகளாக அமைந்தன. புதைந்த சிற்பம் சிறுகதை தொகுதியில் காதலின் பன்முகத்தன்மையை வேறுபட்ட தளங்களில் வெவ்வேறு சிறுகதைகளில் விவரிக்கிறார் ஆசிரியர். இதில் இந்த பரிசு சிறுகதையில் எவ்வாறு விவரிக்கிறார் என்பதை காண்போம், கேட்டு மகிழ்வோம். வாருங்கள்.